காமராஜ் நகர் தொகுதிக்கு உட்பட்ட ஜெகராஜ் நகர் மெயின் ரோட்டில் ராமகிருஷ்ணா பள்ளியிலிருந்து ப மற்றும் எல் வடிவ வாய்க்கால் அமைப்பதற்காக அமைச்சர் ஜான்குமார் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அப்பணியினை துவங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் அமைச்சர் ஜான்குமார் அவர்கள், உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் சரவணன், இளநிலை பொறியாளர் ஜெய்சங்கர், காமராஜர் நகர் தொகுதி தலைவர் விஜயராஜ், கட்சி நிர்வாகிகள், குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.